hi friends, நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான சிம்பிளான நம்ம ஹேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஹேர் மாஸ்க்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கை நம்ம ரெகுலராக வாரத்துக்கு 2 முறை இல்லைன்னா ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. அதே சமயம் நமக்கு நல்லா ஹேர் க்ரோத்தும் அதிகரிக்குங்க. நம்ம ஸ்கேல்ப்லேருந்து புதுமுடி வளர வச்சு நம்ம ஹேரோட திக்னஸையும் அதிகரித்து கொடுக்குங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பொடுகு தொல்லை இருந்தால் அதுவுமே நமக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. இந்த ஹேர் மாஸ்க்குக்கு நான் வந்து வீட்டில் உள்ள சிம்பிளான ingredient வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம 1 மந்த்துக்கான ஹேர் மாஸ்க் சேலஞ்சில் 2 விட்டமின் இ கேப்சூல் சேர்த்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு மொதல் நாள் நைட்டே ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிட்டேன். எப்போது போல் என்னோடய ஹோம்மேடு ஹேர் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்துட்டு கேஸ்டர் ஆயில் வந்துட்டு ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்லா ஹேர் க்ரோத்தும் இருக்கும். அதே சமயம் ஹேர் ஃபாலும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுங்க. நம்மளோட ஒவ்வொரு முடியுமே நல்லா வந்துட்டு நரிஷிங் ஆகி நம்மளுக்கு ஹேர் வந்துட்டு நல்லாவே ஷைனிங் ஆகி ஹெல்த்தியாக மாறதுக்கு வந்துட்டு விளக்கெண்ணெய் வந்துட்டு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட நான் வந்துட்டு விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கிறேன். விட்டமின் இ கேப்சூலும் நமக்கு ஹேர் க்ரோத்தும் கொடுக்குங்க. நம்ம ஹேரை நல்லா ஷைனிங்காகவும் வச்சுருக்கும். அதனால் நம்ம 1 மந்த் யூஸ் பண்ணி நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் சொல்லிட்டு பார்க்கலாம். நான் எப்போது போல் நம்ம ஆயிலை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு நான் ஹேர் ஃபால் இருக்கனால டெய்லி நைட்டு வந்துட்டு 1/2 லிட்டர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் போட்டு ரெகுலராக இப்போ ஒரு 1 வீக்காக குடிச்சிட்டு வரேன். அதோட வீடியோ தான் இது. உங்களுக்கும் ஹேர் ஃபால் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெந்தயத்தை டெய்லி நைட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டு டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் ஃபாலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த வெந்தய தண்ணி நம்ம குடிச்சிட்டு வரனால ஹேர் ஃபால் மட்டும் இல்லைங்க, நமக்கு பெல்லி ஃபேட்டுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். நான் வந்துட்டு டெய்லி இந்த மாதிரி போட்டு இருக்கிற வெந்தயத்தை மீதி எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை நான் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த வெந்தயத்தை தான் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு நேற்று நைட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டேன். இது மறுநாள் காலையில் நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய ஹேரை வந்துட்டு சீப்பு வச்சு கோம் பண்ணலை. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உடனே கோம் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகும். அதுவும் இல்லாமல் நைட்டு தான் நான் ஆயில் அப்ளை பண்ணேன். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு கோம் பண்ணல, மறுநாள் காலையில் தான் கோம் பண்ணேன். இப்படி கோம் பண்ணேன்னா கொஞ்சம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். இது வந்துட்டு நம்ம ஹேர் மாஸ்க் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஹேர் மாஸ்க்குக்கு வெந்தயம் ஊற வச்சு 1 வீக்காக நான் ஊற வச்சுருந்தேன். வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தேன், நல்லாவே முளைச்சிருந்துச்சு. அந்த வெந்தயத்தை எடுத்திருக்கேன். அது கூடவே நம்ம வந்துட்டு 15 டேஸ் ஹேர் மாஸ்க் சேலஞ்சில் உள்ள வெங்காயம் எடுத்திருக்கேன். அது போக இன்றைக்கி எக்ஸ்ட்ரா தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்துட்டு தயிரில் நல்ல பாக்டீரியாக்கள் வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதையும் சமயம் நம்ம ஸ்கேல்பை வந்து க்ளீனாக வச்சுக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தயிரை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேல்பில் வந்துட்டு பொடுகு தொல்லை இருந்தால் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நான் செம்பருத்தி பூ என் தோட்டத்தில் இருந்தனால எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் வெந்தயம், தயிர், வெங்காயம் இந்த மூணு மட்டும் வச்சு கூட பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் செம்பருத்தி பூ இருந்தனால செம்பருத்தி பூ சேர்த்து எடுத்திருக்கேன். நான் முதல்லையே வெங்காயத்தை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இல்லை, இதோட நான் லெமனும் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வந்துட்டு ஸ்கேல்ப் ஸ்ட்ரென்த்தனிங்காகவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் உங்களுக்கு பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா நீங்கள் தயிரையும் லெமனையும் மட்டுமே ஆட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பொடுகு தொல்லை நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நான் வந்துட்டு முதல்ல வெங்காயத்தை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா வெங்காயத்தை வெந்தயத்தோடு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா திப்பி திப்பியாக ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணால் நல்லா இருக்காது. நான் வந்து வெங்காய சாறை அரைச்சி தனியாக எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு செம்பருத்தி பூ, வெந்தயம் ரெண்டையும் முதல்ல வெங்காய சாறை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தயிர் வந்துட்டு ஊற்றிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மூணு ingredient மட்டும் சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டோட நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு பெரிய மிக்ஸி ஜாராக இருந்தால் தயிரையும் அதோடய சேர்த்து மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு தனியாக பவுலில் எடுத்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு தயிர் அதோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே எடுத்து வச்சுருக்க ஆஃப் லெமனையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த நல்ல மாஸ்க் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எலுமிச்சை சாறு, தயிர், நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்டெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு நான் வந்துட்டு ஷாம்பு மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஷாம்பு மிக்ஸுக்கு எப்போது போல் ஒன் டேபிள் ஸ்பூன் போல் ஆல்மண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு 3 நாள், ஒரு வாரத்துக்கு 3 நாள் ஹேர் வாஷ் பண்ணுறனால ஷாம்பு ரொம்பவே கம்மியாக எடுத்திருக்கேன். இந்த அளவு யூஸ் பண்ணியுமே என்னோடய ஹேர் வந்துட்டு ரொம்பவே ஃப்ரிஸி ஆகிட்டு அந்த அளவுக்கு. ஏன்னா 3 நாள் கண்டினியூவாக நான் வந்துட்டு வாரத்துக்கு 3 நாள் ஹேர் வாஷ் பண்ணுறனால ஹேர் வந்துட்டு கொஞ்சம் ட்ரை ஆகுது. அதனால நான் நிறையவே ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணியிருக்கனால என்னோடய ஹேர்லேருந்து ஆயில் போகாமலாம் இல்லை, ஆயிலெலாம் நல்லாவே போகுதுங்க. இப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்ப்ளிட்டன்ஸ் நமக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகி கொடுக்கும். நான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு 200 ml water add பண்ணியிருக்கேன் ஷாம்பு மிக்ஸுக்கு. இதை விட அதிகமாக ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை விட கம்மியாக ஆட் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. அப்படி கம்மியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹேர் ரொம்பவே ட்ரை ஆகி ஃப்ரிஸி ஆக ஆரம்பிச்சிடும். வாங்க ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணலாம். ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போதுமே ஹேரில் ஆயில் இருக்கணும். நம்ம நேற்று நைட்டே ஆயில் அப்ளை பண்ணி காலையிலே ஹேருக்கு நல்லா சிக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக இருக்கிற ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து பார்ட்டிஷனாக முடிய ரெண்டு சைடு பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம எந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணாலும் நம்ம ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க முடிக்கு அப்ளை பண்ணணும். நான் வந்துட்டு ஹேர் மாஸ்க் நிறைய இருக்கனால நான் தைரியமாக என்னோடய முடிக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணிட்டு வரேன். அப்படி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஹேர் மாஸ்க் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்கேல்ப்பை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கேல்பில் இருந்து தான் நமக்கு வந்துட்டு முடி தழுத்து வருது. நம்ம ஸ்கேல்பில் இருந்து தான் நம்ம ஹேருக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே போகுது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்கேல்ப்பை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு வரனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஹேர் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக மாறுங்க. நமக்கு வந்துட்டு என்ன எப்படி உங்களுக்கு வந்துட்டு முடி வந்துட்டு ரொம்பவே ஒல்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெகுலராக ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கேல்பில் இருந்து புது முடி தழுத்து வந்து உங்களோட முடியோட அடர்த்தி அதிகமாகும். அதே சமயம் நம்ம வந்துட்டு ரெகுலராக ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த ஹேர் மாஸ்கில் நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் ஓரளவு நம்ம ஹேர்லேயும் பெனிட்ரேட் ஆகி நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி ஹேர் வந்துட்டு ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும்போது நமக்கு வந்துட்டு ஹேர் வந்துட்டு நல்லா ஷைனிங்காகவும் நல்ல லுக்காகவும் இருக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லாவே அதிகமாக ஆரம்பிக்குங்க. நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய ஹேர் நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்துட்டு நல்லா கிளிப்பு குத்தி காய விட்டுட்டேன். என்னோடய ஹேர் வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. நீங்களும் ஹேர் க்ரோத் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் இல்லைங்க, வாரத்தில் ஒரு நாளாவது ஹேர் மாஸ்க் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லாவே மாற்றம் தெரியும். நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு வந்துட்டு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே நாளில் உங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வர வர அது நியூட்ரியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் ஆக ஆரம்பித்து உங்கள் ஹேர் வந்துட்டு நல்லாவே மாற்றம் அடைஞ்சிட்டு வரும். ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா 1 சென்டிமீட்டர் hair growth அப்படிங்கிறது கொஞ்சம் சின்ன முடியாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. பட் ஆனால் நீங்கள் வந்துட்டு அளந்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே மாற்றம் தெரியும். என்னோடய முடி காஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு கொஞ்சமாக சீரம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா சண்டே வெளியில் போகணும் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு சாட்டர்டே நைட்டு வந்துட்டு சீரம் அப்ளை பண்ணிக்கிறேன். சீரம் அப்ளை பண்ணி, ஏன்னா வெந்தயம் ஹேர் மாஸ்க் என்ன தான் வெந்தயம் நமக்கு ஹேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்தாலும் நம்ம ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக சீரமாவது அப்படி இல்லைன்னா ஆயிலாவது அப்ளை பண்ணணும். நான் வந்துட்டு சீரம் அப்ளை பண்ணி என்னோடய ஹேரை வந்துட்டு நல்லா சிக்கெடுத்துக்கிறேன். ரொம்ப சிக்கில்லை, பட் இருந்தாலும் ஹேர் கொஞ்சம் ட்ரைனஸாக தான் இருக்குது. வெந்தய ஹேர் மாஸ்க் கண்டிப்பாக நம்ம ஹேரை வந்துட்டு கொஞ்சமாவது ட்ரை பண்ணும். அதனால் வெந்தய ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக ஹேரில் ஆயில் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு ஸ்ப்ளிட்டன்ஸ் கண்ட்ரோல் ஆகி கொடுக்கும். என்ன தான் வெந்தயத்தோட பண்பு வந்துட்டு ஹேருக்கு நல்ல க்ரோத் இருந்தாலும் அதில் வந்துட்டு இதுவும் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஹேர் ட்ரை ஆகி ஸ்ப்ளிட்டன்ஸ் வர்றதுக்கும் காரணமாக இருக்கும். ஸ்ப்ளிட்டன்ஸை கண்ட்ரோலும் பண்ணும். அதே சமயம் நம்ம வந்துட்டு ரொம்ப ஆயில் எதுவும் இல்லாமல் அப்ளை பண்ணும்போது ஸ்ப்ளிட்டன்ஸும் அதிகமாகும்.
ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்தது. நல்லாவே பவுன்சியாகவும் இருக்குது.
நான்.
1 வீக்கில் 3 நாள் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணியிருக்கேன். இன்னும் 1 வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போவுமே எனக்கு வந்துட்டு எப்போ ஆயில் அப்ளை பண்ணி ஹேர் கோம் பண்ணுறோன்னோ அப்போ மட்டும்தாங்க ஹேர் ஃபால் இருக்குது. இப்போ இந்த மாதிரி டைமில் அதிகமாக ஹேர் ஃபால் இல்லை. ஒரு முடி ரெண்டு முடி தான் வருது. அது நார்மலாக ஒரு முடி ரெண்டு முடி வர்றதை நம்ம வந்துட்டு ஹேர் ஃபால்னு எடுத்துக்க முடியாது. நான் கொஞ்சம் தலையில் சிக்கு இருக்குது அப்படிங்கிறனால பார்ட்டிஷனாக எடுத்து என்னோடய ஹேரை நல்லா கோம் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய ஹேர் மாஸ்க் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லா ஹேர் மாஸ்க்கும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு கிடைக்கும், அதில் வந்துட்டு ஒரு ஹேர் மாஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு இந்த பொருளை கூடவா ஹேர் மாஸ்க்குக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு தெரியாமல் இருப்பீங்களா, அதனால் கூட நான் வந்துட்டு நிறைய ஹேர் மாஸ்க் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இதில் இருக்க எல்லா ஹேர் மாஸ்க்கையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும் இல்லை. உங்களுக்கு எந்த பொருள் கிடைக்குதோ, எது உங்களுக்கு வந்துட்டு சிம்பிளாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணலாம். வெறும் வெந்தயத்தை கூட நீங்கள் ஹேர் மாஸ்க்குக்கு அப்ளை பண்ணலாம். நம்ம வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எது எது எப்படி எது கூட சேர்த்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணணும்னு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஹேர் மாஸ்க் வந்துட்டு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு hair growth ஆகணுன்ட்டு ஆசை இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும், எது அப்ளை பண்ணணும் அப்படி சொல்லிட்டு தெரியாது. அதனால தானுங்க நான் வந்துட்டு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஹேர் மாஸ்க்கு சொல்கிறேன். ஹேர் ஃபாலுக்கு நான் இந்த மூணு நாளில் மூணு விதமாக ஹேர் மாஸ்க்கு சொல்லியிருக்கேன். அந்த மூணையும் நீங்கள் கண்டினியூவாக ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அந்த மூணில் ஏதாட்டும் ஒரு ஹேர் மாஸ்க்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Bye friends.